ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்படி ஒரு சம்பவத்த தான் ரஷ்யா பண்ணியிருக்கு. ரஷ்யா முதல்ல யுத்த களத்துல எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கு அப்படின்னா, ஏறக்குறைய இவ்வளவு நாள் வீரர்கள் ஓடி போனார்கள். ஆனா இப்ப வீரர்களை விட்டுட்டு தளபதிகள் ஓடி போற அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு ரஷ்ய படைகள். உக்ரைனை பொறுத்தவரை இது ஒரு பெரிய பின்னடைவு தான். காரணம், இவ்வளவு நாள் தளபதிகள் இருக்க வீரர்கள் ஓடுறனால தான் மக்களை அடிச்சு புடிச்சு வண்டியில ஏத்தி கூட்டிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அது தெருச்சண்டையாவே மாறிடுச்சு உக்ரைனுக்குள்ள. எது ஆட்களை பிடிக்கிறேங்கிறது அந்த ஊர்ல அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் சேர்ந்து இராணுவத்துக்கு பிடிக்க வந்த ஆட்களை அடிக்கிறது. அப்புறம் மிகப்பெரிய கலவரமாகிறது. இது பூரா அங்க தெருச்சண்டை நடக்க ஆரம்பிச்சிருக்கு. எது இராணுவத்துக்கும் மக்களுக்கும். இதே கொஞ்சம் பெருசா போட்டாங்க அப்படின்னா இந்த யுத்தமே நின்னு போயிடும். பயப்பிள்ளைங்க அதை செய்ய மறந்துருச்சுங்க. பரவாயில்ல, இருக்கட்டும். யுத்தம் அவனுங்க தெருச்சண்டை போட்டா மட்டும் கிடையாது, ரஷ்யா முன்னேறினாலும் நிற்கும். இதை காட்டிலும் சிம்பிள் என்ன அப்படின்னா, அண்ணன் அமெரிக்கா பம்ப் பண்றதை நிறுத்திட்டாலும், ஆயுதத்தையோ டாலரையோ பம்ப் பண்றதை நிறுத்திட்டாலும் இமீடியட்டா சூப்பரா நின்றோம். அது ஒண்ணுதான் பர்ஃபெக்டான வழி. மற்ற ரெண்டும் கூட கொஞ்சம் கசமுச்சா வழி. ஆனா இப்ப ஜெலன்ஸ்கிக்கு இப்ப ஒரு வழியா ஆட்களை திரட்டி பிடிச்சி தெருச்சண்டையை முடிச்சு ஆட்களை கூட்டிட்டு போனா கூட அவன் மட்டும் நின்று என்ன பண்ண, தளபதி வேணும்ல வழி நடத்த, தளபதியே ஓடி போக ஆரம்பிச்சுட்டாங்களாமா. நிறைய இடங்கள்ல படைகளை கூட்டிட்டு போறாங்களாமா. கூட்டிட்டு போய் இதை இருங்க செத்த நேரம் அப்படின்ட்டு தளபதி எஸ் ஆயிடுறாராமா. சில நேரம் யுத்தம் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. வீரர்கள் அங்க உயிரை கொடுத்து போராடுறாங்க. நிறைய பேர் உயிரை இழந்துடுறாங்க. இதுக்கு நடுவுல இந்த ஆள் தப்பிச்சு ஓடுறதுலாம் இப்ப ரொம்ப வேகமா இந்த ரெண்டு வார காலங்கள்ல இது நடக்குது. இப்பதான் பிளாஷ் ஆயிருக்கு. யுத்தம் இப்படி தாறுமாறா நடந்துகிட்டு இருக்கும்போது ரஷ்யா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுது. ஒழுங்கா வந்து ரஷ்யாவோட இணைஞ்சிருன்ட்டாங்க. மொட்டையா சொல்லிட்டாங்க. அதாவது பிடித்த பகுதியில ரஷ்யாவோட இணைஞ்சிட்டு பொழைச்சுப்போ அப்படிங்கிறதான் இது நாள் வரை ரஷ்யா வைக்கக்கூடிய டிமாண்டு. இந்த பகுதியெல்லாம் ரஷ்யாவுக்கு சொந்தம், இங்க இருக்கிறவர்கள்லாம் ரஷ்ய மொழி பேசுறார்கள், ரஷ்ய ரத்தம் தான் ஓடுது, நீ தப்பா டெஸ்ட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி பேசினார்கள். இப்ப ரஷ்யாவோட இணைஞ்சு ரஷ்யாவா மாறிக்க பொழைச்சு போன்ட்டாங்க. இல்ல முழு உக்ரைனை சொன்னீங்களா இல்ல டார்கெட் ஏரியாவை மட்டும் சொன்னீங்களாடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு பயமூத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ரஷ்யா இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு சவுண்டு வரும்ல கட்டாயம். எங்க இருந்து வரும்? அண்ணன் அமெரிக்கா இப்ப டைரக்டா எதுவுமே பேசுறது இல்ல. ஏன்னா அவன் பேச்சுவார்த்தை டேபிள்ல உட்கார்ந்துருக்கான். என்னத்தையாச்சும் வெளில பேசி தொலைஞ்சோம்னா ரூமுக்குள்ள விட்டு அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அமைதி காக்குறாங்க. வெளியில எந்த சேட்டையும் கிடையாது. உள்ளுக்குள்ள ராஜதந்திர நடவடிக்கை தீவிரமா போகுது, அது ஒரு பக்கம். தனக்கே உரிய சகுனி வேலையை ரஷ்யாவுக்கு எதிராக வெளியில செய்யறாங்க, அது ஒரு பக்கம். ஆனா இந்த மாதிரி டைரக்டா உக்ரைன் யுத்தத்துக்காக ரஷ்யாவை நோக்கி எந்த ஸ்டேட்மெண்ட்டும் விடுறதில்லை. அதுல நல்ல பையனா ஆயிட்டான்.
அவன் நல்ல பையனானாத்தாயா பிரச்சனைங்கிற மாரி இருக்கும். இருந்து தொலையட்டும். ஆனா ஐரோப்பாவ பொறுத்தவரை அப்படி கிடையாது. ரஷ்யாவோட இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஏதாச்சும் சொல்லியே ஆகணும்ல. சொல்றது இப்போதைக்கு டவுட்டு தான். அவனுங்களுமே கொஞ்சம் பிஸியா இருக்காய்ங்க. ஏன் அப்படின்னா, கொஞ்சம் ஃப்ரீயா உக்ரைன் யுத்தத்த ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னா, த ட்ரம்ப்ப பொறுத்தவரை கிரீன்லாந்து யுத்தத்த ஆரம்பிப்போமா, ரொம்ப ஃப்ரீயா இருக்கியாட்டுக்கு அப்படின்னு கேட்டு விடுறாரு. அதனாலேயே பயந்துட்டு, எதுக்குடா வம்பு, நம்ம பேசாம இருக்கிற கொஞ்ச நேரத்த லோக்கல் ஆடியன்ஸ திசை திருப்பிக்கிட்டு இருப்போம். ஏன்னா இந்த ஆள் கிரீன்லாண்டை நோக்கி பேசும்போது இந்த ஆள நாசூக்கா நம்ம டீல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அமைதி காக்கிறார்கள். இருந்தாலும் இவனுங்களை நம்ப முடியாது, வந்து இந்த மாதிரி கேட்பாங்க அப்படிங்கிறக்காக ரஷ்யா அந்த சைடு ஒரு கலவரத்தை ஏற்றி விட்டுருச்சு. முழுக்க முழுக்க ரஷ்ய எதிர்ப்புக்காகவே, அதாவது ரஷ்ய எதிர்ப்பு ஃபுல்லா இல்லை, அந்த தலைவர்கள் ஒண்ணுமே நாட்டுக்கு செய்யல, ரஷ்ய எதிர்ப்பை காட்டிக்கிட்டு வண்டி ஓட்டலான்னு இருக்கிற உக்ரைன் யுத்தத்துக்குள்ள ஆர்வம் காட்டினாங்க. அந்த மக்களோட வரி பணத்தை கொண்டு வந்து கொட்டுனாங்க. நாட்கள் செல்ல செல்ல ஜெலன்ஸ்கியோட டீம்ல இவர்களும் இணைஞ்சிட்டார்கள் அப்படின்ட்டார்கள். எந்த வகையில அப்படின்னு கேட்டோம்னா, ஐரோப்பியர்களோட வரி பணத்தை தான் கொண்டு வந்து ஐரோப்பிய தலைவர்கள் கொட்டுறார்கள். அதுல பாதி, முக்காவாசி, பத்து சதவீதம், இருபத்தஞ்சு சதவீதம் இந்த மாதிரி ஏதோ ஒரு கணக்குல அந்த பணம் உக்ரைன்ல இருந்து வெளியில போகுது. எது யுத்த களத்துக்குள்ள வராம உக்ரைன்ல இருந்து வெளியில போகுது. அது ஜெலன்ஸ்கி ஜெலன்ஸ்கி டீம் தான் அதை பார்த்துக்கிறார்கள். அந்த டீம் கணிசமான பங்கை ஐரோப்பிய தலைவர்களோட ஆப்ஷோர் அக்கௌண்ட்டுக்கு கொடுக்குது அப்படின்ட்டாங்க. போ பயப்பிள்ளைங்க எத்தனை நாட்டுல எலெக்ஷன் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல. அவனுங்களுக்கு எப்படி இருக்கும், அப்படியே தூக்கி போட்டிருக்கோம். ஒருவேளை பண்ணியிருந்தாங்கன்னா அச்சச்சோ கண்டுபிடிச்சிட்டாங்களே என்ன பண்றதுன்னு துடிப்பாங்க. காரணம் ஆப்போசிட் பார்ட்டி இதை லபக்குன்னு கையில் எடுத்துக்கும். ஒருவேளை பண்ணலை அப்படின்னா அப்பயும் ஆப்போசிட் பார்ட்டி கையில் எடுத்துக்கும். ஏதோ வகையில இவனை வெளில அனுப்பிச்சுட்டு அவன் வந்து உட்காரணும்ல. அதனால தேர்தல் அரசியல்ல உள்ள நாடு, தேர்தல் மிக அருகாமையில் வந்த நாடு சக்குன்னு மாட்டிக்கும். பெரிய விஷயத்த சம்பவத்தை பண்ணி விட்டுருச்சு ரஷ்யா கேப்ல. இது எந்த அளவுக்கு ஐரோப்பால பத்தி எரியுதுங்கிறத பொறுத்து இருந்து அந்த அப்டேட்டோட இன்னும் உக்ரைன் யுத்த காலத்துக்குள்ள அமெரிக்கா எதுவும் சகுனி வேலை பாக்குதாங்கிறதோட நாளைக்கு வந்து மீட் பண்ணுவோம்.